ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பீட்ரூட்டில் தோசை செய்கிறேன்பா. பீட்ரூட் வந்து ஒன்று எடுத்துக்கிட்டேன். அதை வந்து இப்போ நான் மிக்சியில் போட்டு பீட்ரூட் தோசை ரெடி பண்ணுறேன். பாருங்கள், பீட்ரூட் போட்டாச்சு. இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். அப்புறம் லவங்கம் வந்து ஒரு ரெண்டு போடுறேன். பட்டை ரெண்டு, பூண்டு பல் நாலு போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ஒரு கொஞ்சம் ஒரு துண்டு, அப்புறம் க சோம்பு வந்து கொஞ்சம் போட்டிருக்கேன்பா. இதெல்லாம் போட்டு இப்போ வந்து அரைச்சி மாவில் ஊற்றி பீட்ரூட் தோசை இப்போ ரெடி பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்கிறோம்னு. பாருங்கள், இப்போ எல்லாமே அரைச்சாச்சு. பீட்ரூட்டை வந்து இப்போ மாவில் எல்லாமே கலந்துக்கிறேன். கலந்து இப்போ வந்து நம்ம தோசை சுட்டு பசங்களுக்கு கொடுக்கலாம்பா. நல்லது பீட்ரூட் தோசை வந்து கலர் அப்படி இருந்தாலும் டேஸ்ட் வரும். இதில் பட்டை, லவங்கம், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு எல்லாமே போட்டுக்கிறோம். போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணி இப்போ தோசை சுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம கேரட் தோசை இப்போ சுட பீட்ரூட் தோசை சுட போகிறோம். நல்லா பாருங்கள், கலராக இருக்குது. இப்போ மாவில் நம்ம வந்து இதை அரைச்சி கலந்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. மாவில் ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். பத்தலைன்னா கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. தோசை சுடலாம். பாருங்கள், அடுப்பில் வந்து இப்போ ஒரு இது வந்து வச்சாச்சு, தவா வச்சாச்சு. அதில் வந்து இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ மாவு வந்து இதில் அப்படியே தோசை சுட்டுறலாம். காஞ்ச பிறகு மாவு ஊற்றிடலாம். பாருங்கள், தவா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து தோசை ஊற்றுறேன். இது மாதிரி தோசை சுட்டு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம்பா, நல்லது. பீட்ரூட் தோசைனாவே பொரியல் பண்ணால் கூட சாப்பிட மாட்டாங்க. தோசையாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு தெரியாது, சாப்பிடுவாங்க. பாருங்கள், பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. பொரியல் செஞ்சால் கூட ஒரு மாதிரி இருக்கும். தோசை சுட்டோம்னா கலராகவும் தெரியுது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.